பண்ற? சாப்பிட்டியா? ஏன் லைவ் பக்கமே வரக்காணோம்? கீர்த்திமாவ கூட்டு வா. சேர்த்து வச்சு வேணா வாய்ப்பு இருக்கு. சண்டை போட்டு பிரிச்சு எல்லாம் வாய்ப்பு இல்ல. <laughs> யாருக்கு?
<laughs>
மகனே, எங்க பிரியாக்காவுக்கு எனக்கு ஒரு நல்ல பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணணும். அதான் ஒரே குறிக்கோள். ஆமா, ஆமா. வீட்ல அவ அவகிட்ட பேரு கூட எனக்கு வாய்க்குள்ள நுழைய மாட்டேங்குது. சமோசாவா?
எங்க பிரியாக்காவுக்கு எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
ஐயோ!
அதுதான் ஒரே குறிக்கோள். ஓ! அப்படியா?
கேட்டுக்கிட்டியா சசிமா?
அதானம்மா.
இதெல்லாம் நம்புறது மாரியா இருக்கு?
இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு நம்ம தலையில எழுதியிருக்கு பாருங்கம்மா.
அத சொல்லு முதல்ல.
அத சொல்லும்மா நீ. ம்.
இப்ப சொன்னியே கரெக்டான வார்த்த.
ஆமா. நம்ம கரகம் எங்கன்னா மூடிட்டு இல்லாம, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு, இது இது மாதிரியான பேச்செல்லாம் கேட்டு, இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு நம்ம கெரகம்.
அத சொல்லு. அதுல ஊடால ஒ- ஒருத்தன் வந்து கமாண்ட் போடுவான் பாரு.
ம்.
அத பார்த்து நம்ம வயிறு எரிய.
ஆமா.
<laughs>
நேத்து நைட் அப்படிதாம்மா போட்டான் ஒருத்தன் வந்து.
ஆ.
எனக்கு யாரு ஜானுவோ என்னவோ பேர் வச்சுன்னு வந்தாம்மா அவன். எனக்கு எங்கேயோ உதைக்குது அந்த பேரு. அந்த ஜானு பேரு வந்து எனக்கு எங்கேயோ உதைக்குது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கா?
ஆ. புரிஞ்சிருக்கு. புரியுது.
ஆ.
நீ சொல்றது புரியுது எனக்கு.
எனக்கு அது அது என்ன ஐடி நேமு அதுதான் ஜானுன்னு தான் நெனைக்கிறேன். மறந்துட்டேன் நானு. அ வந்து நீ எத்தன தாத்தா வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கறான்.
அப்டியா?
ஏய்! வேணும்னா வந்து வழக்கு புடிச்சு பார்றான்னேன்.
ம்.
வேற ஒண்ணுமே சொல்ல. வேணும்னா வந்து வழக்கு புடிச்சு பாரு. அப்ப உனக்கு க- கண்ணு தெரியும்ல.
கண்டிப்- ம்.
<laughs> லைவா இருக்கு.
சுமையா, சுமையா. கண்டிப்பா. சாரிடா மகனே! மருமக பேரு தெரியாம கொஞ்சம் வாய் ஒளருது. பொண்டாட்டி வேற இப்ப மட்டும் வெளக்கனையா சொல்றான் பாரு, சுமையா அப்படின்னு. இப்ப நாள் சொன்னானே. கேட்டியா சசிமா?
கேட்டம்மா, கேட்டம்மா, கேட்டுருச்சுமா, கேட்டுருச்சுமா.
ஆ. என்னது இது ஒரு சின்ன பையன் லீவ்ல இருக்கும்போது ச்சீ
அப்படி இல்ல, அப்படி இல்ல. இருங்க நான் கரெக்ட்டா படிக்கிறேன். என்னது இது?
ஆ.
ஒரு சின்ன பையன் லைவ்ல இருக்கும்போது இப்படியெல்லாம் பேசலாமா? என்னது இது? ஒரு சின்ன பையன் லைவ்ல இருக்கும்போது இப்படிலாம் பேசலாமா?
விளக்கு புடிச்சிட்டு வான்னு சொன்னேன்ல அத சொல்றாரு.
அதான், அதான்.
ஐயய்யோ! ஐயய்யோ! மறைக்காம பேர கேட்டீங்களே சசி. மறைமுகமா பேர கேட்டுட்டீங்களே சசி. அப்ப நீ சொல்லலையா? உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லலையா?
ஏன் அதெல்லாம் சொல்லிட்டாங்கம்மா. கல்யாணம் ஆயி ஒரு குழந்தை இருக்குன்னு தான் சொல்லியாச்சுமா. அன்னைக்கு நம்ம லைவ்ல தானே பேசினாங்க. அப்புறம் என்ன?
ஏம்மா அவன் சொல்லுவான் சில நேரம் மறைச்சு அதுதான் நான் கேட்டேன். சொன்னானா சொல்லலையான்னு.
என்கிட்ட மறைச்சு என்ன வரப்போது?
அத உன்கிட்ட மறைச்சு ஒண்ணும் ஆகப் போறது கிடையாது. உன் மூலியமா ஃப்ரெண்டு கிரண்டுன்னு வருவாங்கல்ல.
ம்.
சசி சொல்லு.
நான் இருக்கிறேம்மா தட போட்டு கட் பண்ணி விட்டுருவேன். நீங்க ஏம்மா கவலைப்படுறீங்க? நம்ம தான் யாரையும் வாழ வைக்க மாட்டோம்ல.
<laughs> ஒருவேளை என்னைய அதனாலதான் வேண்டான்னு வெறுத்துட்டாங்களோ?
அம்மா ஏம்மா? நான் உங்கள எதுவுமே சொல்லலம்மா.
நீ சொல்ல மாட்ட.
ம்.
அது
ஐயய்யோ! அம்மா மருமகள் பேரா கேட்டீங்க சசி. ஆ அதான் சொல்லிட்டேல்ல சுமையான்னு மூடிட்டு போப்பா.
ச சசி சொல்லுவாங்கன்னு சொன்னேன். ஆ.
அடடடடடடடா! எப்பா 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 எப்பா!
ஆ.
ம். அதோ பின்னாடி வராங்க பாரு. கையில என்னம்மா இருக்கு?
கையில ஒண்ணும் இல்ல. இப்ப கையில ஒண்ணும் இல்லையா?
ம்.
இப்பதான் வீட கிளீன் பண்ணுச்சு. ஐயோ! ஒரு எலி வந்து மாட்டிக்கிச்சு. என் சேல சட்டையெல்லாம் கிழிச்சு நாரடிச்சு புடுச்சு. என்னமோ சேல கட்ட போறது மாரி.
ஐயய்யோ! விடுமா, விடுமா நம்ம பட்டு புடவ எடுக்குறோம்மா. விடுமா. பட்டு புடவ எடுக்குறோம். மட்டன் பிரியாணி சாப்பிடுறோம். ஹோட்டல்ல.
போடு கழுதைய. ஆஹா! என்ன ஒரு சிரிப்பு என் நிலாவுக்கு.
<laughs>
இருக்கியா உனக்கு? சிரிச்சு சிரிச்சு என்ன சீரகடித்தான மாரி இருக்குடா மகனே உனக்கு.
<laughs>
இருக்கந்தட்டிக்கு சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தமிழு.
டேய்! டூகெதர் லைவாடா கேக்குது உனக்கு? வாடா இங்க. வா நீ. டூகெதரா போடுற நீ. <laughs>
அம்மா அப்படியே கொஞ்சம் மலேசியா வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க. ஹாய் பேபிமா, செல்லக்குட்டி, கீர்த்திமா, இப்பதான் உன்னை நான் எதிர்பார்த்தேன். என் மயன்கிட்ட சொன்னேன். பன்னெண்டாவது லைக்கு தேங்க்யூமா. நம்ம சசி அக்கா இருக்கிறா பேசு.
ஹாய் கீர்த்திமா.
கீர்த்திமா.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க.
ஹாய் நிலா. நிலா நிலா ஓடிவா. தம்பி.
மாஸ் பாலா அகோய்.
தம்பிமா என்ன பண்றீங்க?
செல்லக்குட்டி ஒன்னக்கா.
என்ன?